Hi, welcome to my channel. Weight loss ரெசிபியில் இன்றைக்கி ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மக்கானா பச்சடி. இது வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா வயிறு ஃபில்லிங்காக, முக்கியமாக அல்சர் ப்ராப்ளம் இருக்கவங்க அடிக்கடி நீங்கள் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்க காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடாம ஸ்கூலுக்கு ஓடுறாங்களா, அவங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்களும் உங்களோட வெயிட் லாஸ்க்கு இதை அடிக்கடி எடுத்துக்கலாம். வாரத்துக்கு ஒரு 2 முறையாவது நீங்கள் எடுத்துக்கலாம். இதை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். இப்போது நான் ஒரு ஆளுக்கு எவ்வளோ அளவு எடுத்துக்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் இதை வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக தான் எடுத்துக்கிறேன். ஒரு கைப்பிடி, அதாவது ஒரு கைப்பிடினா இந்த மக்கானா பொரி இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா ஒரு கைப்பிடி இருக்க மாதிரி ஃபஸ்ட்டு கடாயில் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். எண்ணெய்லாம் சேர்க்க வேண்டாமா, நார்மலாகவே இதை நல்லா வறுத்தெடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அந்த சூடு லைட்டாக ஆறட்டும். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் மாதுளை பழம் எடுத்திருக்கேன். அதை பாதியாக கட் பண்ணி அந்த பாதியில் இருக்கக்கூடிய முத்துக்களை மட்டும் நான் தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருக்கேன். இதோடு இப்போ நம்ம என்னென்னலாம் சேர்க்க போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இது கரெக்டாக ஒரு ஆள் காலையில் சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். பசங்களுக்கு செய்யறதாக இருந்தால் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அந்த ஒரு கைப்பிடி அந்த அளவை சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாதுளை பழத்தை நான் பாதி மாதுளை பழத்தோட முத்துகளை வந்து நான் கிண்ணத்தில் போட்டிருக்கேன். இப்போ இது கூட நான் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன் அந்த மக்கானாவையும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 3 ஸ்பூன் இருக்க மாதிரி தயிர், நான் இது கரண்டியில் போடுறதுனால நான் ஸ்பூன் கணக்கு சொல்கிறேன். ஒரு 3 ஸ்பூன் இருக்க மாதிரி தயிர், தண்ணியை காரணத்துக்கு கொண்டு சேர்க்காதீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக உப்பு. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா தாளிக்க போகிறோம். என்ன போட்டு தாளிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடுகு, உளுந்து, ஜீரகம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொஞ்சம் வந்து வேர்க்கடலை தாளித்து இதில் கொட்டிக்க போகிறோம். இதில் கொஞ்சமாக வந்து நான் கஸ்தூரி மேத்தி சேர்த்துருக்கேன். இப்போ தாளிச்சதையும் இதில் எடுத்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணோம். தயவு செஞ்சு தண்ணி மட்டும் சேர்க்காதீங்க. இதை நல்லா இப்படியே மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஊற வைக்கணுன்ற அவசியமே கிடையாது. நீங்கள் அப்படியே எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் ஓடி வந்து எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லணும். அதை இன்னொரு மெத்தட்லேயும் இதை வந்து செய்யலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா தயிர் சேர்த்ததுக்கப்புறம் நான் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்தேன் இல்லையா, அது மாதிரி மிளகாத்தூள் சேர்க்காம ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கூட நல்லா இருக்கும். ஆனால் அதை விட இது டேஸ்ட் நல்லது. நீங்கள் நாட்டு சக்கரை சேர்க்குறதா இருந்தாலும் சரி, நீங்கள் தனி மிளகாத்தூள் சேர்க்குறதாக இருந்தாலும் சரி, இந்த தாளிப்பு அப்படின்றது கண்டிப்பாக வேணும். எதுக்காக தாளிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயிரை வந்து நம்ம அப்படியே டேரெக்டாக சாப்பிடக்கூடாது. அதை வந்து தாளித்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஃபேட் நம்மளோட உடம்புல சேராது. இது சாப்பிடும்பொழுது அந்த மக்கானா நல்லா கிறிஸ்பியாக, கூட வேர்க்கடலை, கூட வந்து இந்த மாதுளை பழம் சேர்ந்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வயிறு பார்த்திங்கன்னா நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். முக்கியமாக நீங்கள் என்றைக்காவது ரொம்ப காரமான உணவு சாப்பிட்டுட்டீங்க, வயிறு எரிச்சலாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க நிறைய பேர் வந்து ஒரு சில மெடிசன்லாம் எடுத்துப்பீங்க. அது மாதிரிலாம் எடுத்துக்காமல் இந்த மக்கானா பச்சடியை சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு வயிறு அவ்வளோ குளிர்ச்சி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றது குடுக்குடுன்னு ஓடி இருந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில் வரக்கூடிய எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உடனுக்குடனே கிடைக்கும். Thank you.